சுரக்காய் குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சுரக்காய் ஒன்று, காயத்தூள், வெள்ளைப்பூண்டு, பதினஞ்சு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி பழம் ஒரு நாலு, சின்ன சீரகம், மஞ்சள் தூள், கல் உப்பு. பருப்பு ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிறேன். இதை கழுவி அந்த காய்கறியெல்லாம் நறுக்கி உள்ளே போட்டுக்கலாம். சுரக்காவை நம்ம கட் பண்ணிக்கலாம். சுரக்காவை இப்போ நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை ஒரு காய் இதே போல் ஒவ்வொரு காய்கறியும் நம்ம கட் பண்ணி நம்ம களைஞ்சி வச்ச பருப்புக்குள்ளே போட்டு குக்கரை ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில் வேக விட்டு மத்து அல்லது கரண்டி வச்சு கடைஞ்சி எடுத்து தாளிச்சிட வேண்டியதான். இதே போல் இந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி உள்ளே போட்டுறணும். இதையும் உள்ளே போட்டு பருப்பெல்லாம் களைஞ்சி உள்ளே போட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். பருப்பு களைஞ்சாச்சு. கட் பண்ணி வச்ச சுரக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு, சின்ன சீரகம், காயத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு. இதை மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சிட வேண்டியது. ரெண்டு விசில் வந்துட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் ஈர்த்துட்டு லைட்டாக ரெண்டு கரண்டி வச்சு மசிச்சுக்கலாம். தாளிக்க எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டாச்சு. தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. தண்ணியை ஈர்த்துட்டு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. தாளிச்சாச்சு. சுவையான சுரக்காய் குழம்பு ரெடி. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா வரும்.